உலகில் முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட மாலி ஆப்பிரிக்காவின் ஐம்பத்தி நாலு நாடுகளுள் ஒன்று. இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டுல பெரும்பாலான மக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. இந்த நாட்டோட தலைநகரம் பமாகோ. இந்த நாட்டின் ஆட்சி மொழி பிரெஞ்சு மற்றும் இந்நாட்டின் பணம் வெஸ்ட் ஆப்பிரிக்கன் சிஎஃப்ஏ பிராங்க் என்று அழைக்கப்படுது. நிலத்தால் சூழப்பட்ட நாடு என்பதால் கடற்கரையே இல்லாத நாடு மாலி. இந்நாட்டில் பாயும் நைஜர் நதி மாலி நாட்டின் விவசாயத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஆட்சி மொழி பிரெஞ்சு மொழியாக இருந்தாலும் இந்நாட்டில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி பபனாக்கன் என்கிற மொழியாகும். மேலும் இம்மொழி பம்பரா என்கின்ற இனக்குழு மக்களின் தாய்மொழியாகும். மாலி நாட்டின் வடக்கு பகுதி சஹாரா பாலைவனமாகவும் மற்றும் தெற்கு பகுதி பசுமையான நிலப்பரப்புகளை கொண்டதாகவும் இருக்கு. களிமண்ணால் உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய மசூதியான டிஜெனே மாஸ்க் என்கின்ற மசூதி மாலி நாட்டில தான் இருக்கு. ஆப்பிரிக்காவில் தங்கம் மற்றும் பருத்தியை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் முதல் பத்து நாடுகளுள் மாலி நாடும் ஒன்று. டிம்பக்டு, டிஜனே மற்றும் பண்டியகரா கிளிஃப் போன்ற யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களையும் கொண்ட நாடு மாலி. ஒரு காலத்தில் மான்சா மூசா அவர்களின் ஆட்சியில் செல்வ செழிப்பு மிக்க நாடாக இருந்த மாலி நாடு அவரின் மறைவிற்கு பிறகு படிப்படியாக பல துரோகங்களை சந்தித்து தற்போது ஆப்பிரிக்காவின் மிகவும் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக இருந்து வருகிறது.